பல்வேறு அழுத்தங்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் மத்தியில் இலங்கையின் தேசிய சுதந்திர தினத்தினை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடகிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளினால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று மட்டக்களப்பு செங்கலடி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செங்கலடி சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இதன்போது இலங்கையின் சுதந்திர தினம் எங்களுக்கு கரிநாள், நீங்கள் சுதந்திரம் அனுபவிக்கும் போது நாங்கள் ஒடுக்கப்படுவதா? உங்களுக்கு சுதந்திர நாள், எங்களுக்கு திண்டாட்ட நாள். காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எங்கே? எமக்கு மேய்ச்சத்தரை எமக்கு வேண்டும். நிம்மதியில்லாத நாட்டில் சுதந்திரம் எதற்கு? சுதந்திரம் இல்லாத நாட்டில் சுதந்திர தினம் எதற்கு? எங்கே எங்கே உறவுகள் எங்கே உட்பட பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. செங்கலடி சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக ஆரம்பமான பேரணியானது பல்வேறு பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் கொம்மாதுறை பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பாக சென்றடைந்ததும் அங்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் மூன்று மாவட்ட தலைவிகள் மற்றும் உறவினர்கள், இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளருமான ஞா சிறீநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாரியநேந்திரன், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டனர். இலங்கையின் தேசிய சுதந்திர தினத்தினை வடகிழக்கு தமிழர்கள் கரிநாளாக அனுஷ்டிக்கும் வகையில் விடுக்கப்பட வேண்டுகோளின் அடிப்படையில் மட்டக்களப்பு நகரில் இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் மட்டக்களப்பு போலீஸ் தலைமையகத்தினால் நீதிமன்றத்தினூடாக தடையுத்தரவு பெறப்பட்ட நிலையில் இந்த போராட்டம் செங்கலடியில் நடாத்தப்பட்டது. இதன்போது கொம்மாதுறை பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தினை தொடர்ந்து சர்வதேச சமூகத்துக்கு அனுப்புவதற்கான மகஜர் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்க தலைவி செல்வராணியினால் வாசிக்கப்பட்டு வழங்கி வைக்கப்பட்டது. இன்று காலை தொடக்கம் மூன்று மாவட்டங்களிலும் புலனாய்வாளர்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் உறுப்பினர்களை அச்சுறுத்திய நிலையிலும் மக்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதாக மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தெரிவித்தார். எமது வீட்டுக்குள் இருந்து எமது உரிமையினையும் எமது ஜனநாயகத்தினையும் நிலைநாட்ட அனுமதிக்காத இந்த புதிய அரசாங்கம் முகமூடியுடன் தம்மை அடக்க நினைப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். எமது மக்களை அடக்கி ஆள நினைக்கும் இலங்கை அரசாங்கத்திடம் இருந்து தமிழ் மக்களுக்கான எந்த நீதியையும் உரிமையினையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதனை சர்வதேச சமூகம் உணர்ந்து இந்த நாட்டின் ஆட்சியாளர்களை கருத்தில் கொண்டு தமிழ் மக்களுக்கான சர்வதேச சமூகம் உரிமையினையும் நீதியையும் பெற்றுக் கொடுக்க முன்தர வேண்டும் எனவும் இங்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது.
பயங்கரவாத தடைச்சட்டத்தை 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 தடைச்சட்டத்தை பயங்கரவாத தடைச்சட்டத்தை பயங்கரவாத தடைச்சட்டத்தை.
நடப்போம். வெள்ள கடத்தப்பட்ட மகனத்தா, வெள்ள வெள்ள கடத்தப்பட்ட மகனத்தா, வெள்ள வெள்ள கடத்தப்பட்ட மகனத்தா, வெள்ள வெள்ள கடத்தப்பட்ட மகனத்தா.
பறிக்காதே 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 பறிக்காதே.
பதில் சொல்.
தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு வழங்க இந்த அனுரா அரசாங்கம் முன்வர வேண்டும் என்பதை இந்த எம்பெருமான் கொம்மாதுறையில் வீற்றிருக்கின்ற எம்பெருமானுக்கு முன்பு சத்தியம் செய்து தேங்காய் உடைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை நிறைவு செய்கின்றோம்.
இன்றையோட இந்த கருநாளுக்கு எங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கட்டும்.
இருந்து இலங்கை அரசுக்கு தான் விடுதலை கிடைக்கப்பட்டது, சுதந்திரம் கிடைக்கப்பட்டதாக சொல்லுகின்றார்கள். வடகிழக்கில் தமிழ் தேசிய பெருநிலப்பரப்பில் வாழ்ந்த எங்கள் தமிழர்களுக்கு சுதந்திர காற்று என்பது இன்னும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆட்சிகள் இலங்கை அரசில் பேரினவாத சக்திக்கு மத்தியில் ஆட்சிகள் மாறலாம், தமிழர்களின் அவலக்காட்சி மாறவில்லை என்பதுதான் உண்மையான யதார்த்தம். ஆகையினால் தான் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை பெரும்பான்மை அரசு தாங்கள் ஒரு நிகழ்வாக விழாவாக அங்கீகரித்துக் கொண்டிருக்கின்ற போது வடகிழக்கில் தமிழ் தேசிய பரப்பில் வலிந்து காணாமக்கப்பட்ட உறவுகளும் பண்ணையாளர்களும் அனைத்து தமிழ் உறவுகளும் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அனைவரும் ஒன்றிணைந்து சிலங்கை இலங்கையின் பேரினவாத சக்தியின் சுதந்திர நாள் வடகிழக்கு தமிழ் மக்களாகிய எங்களுக்கு ஒரு கரிநாள் என்பதை பிரகடனப்படுத்தி நாங்கள் இன்று சிதறதங்காய் உடைத்திருக்கின்றோம். எங்களது அவல குரல்களும் அவல நிலைகளும் இன்று இந்த சிதறதங்காய் போல் விரண்டு இனி வரும் காலத்திலேயாவது சர்வதேச சர்வதேசங்களாவது தலையிட்டு வடகிழக்கில் வலிந்து காணாமக்கப்பட்ட அம்மாக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இழந்து ரோட்டில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களை வலிகளையாவது சர்வதேசம் இருந்து பார்த்து இந்த புதிய அரசு என்று சொல்லிக்கொண்டு தங்களை பரிணாமத்தில் காட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த இலங்கை அரசோட தாங்கள் எந்த நிலைமையிலாவது பேசி எங்களுக்கான நீதிய நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என்றதோடு தொடர்ந்து இலங்கை அரசு ஆக்கிரமித்து வருகின்ற போதும் நாங்கள் இன்றும் ஒரு அவல நிலையில் தான் இருக்கின்றோம். எங்களுக்கு பல காணாமக்கப்பட்ட அம்மாக்களுக்கான தடை உத்தரவுகளை செய்து எங்களது உறவுகளை தேடுகின்ற ஒரு போராட்டத்தையும் எங்களது நீதி குரலையும் நசுக்கின்ற சக்தியை இந்த அரசும் இன்றும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவே ஆட்சி மாறினாலும் தமிழ் மக்களின் அவல காட்சி மாறவில்லை என்பதுதான் யதார்த்தம். எனவே வடகிழக்கில் நாங்கள் சுய கௌரவமாக தமிழ் மக்கள் நடாத்தப்படும் வரைக்கும் தமிழர்களாகிய எங்களுக்கு இலங்கை பேரினவாத அரசின் சுதந்திர நாள் கரிநாள் என்பதுதான் உண்மை.
இந்த தமிழர்களின் சுதந்திர தினம் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் கொண்டாடி கொண்டு இருக்கிற இந்த தமிழர்களுக்கு இல்லை ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் என்று அரசாங்கம் கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் தமிழர்களாக எங்களுக்கு எந்த சுதந்திரமும் கிடைக்காத வண்ணம் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி செய்வது வழக்கம் தமிழர்களாகிய நாங்கள். ஆனால் இந்த இம்முறை மட்டக்களப்பில் அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பை சேர்ந்த மக்களாக மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பார்க் வரைக்கும் எங்களுடைய இந்த பேரணியை ஒழுங்கு செய்திருந்தோம். ஆனால் இங்கு மட்டக்களப்பு நீதிமன்ற தடை உத்தரவுக்கு ஏழு பேருக்கு தடை உத்தரவை தந்து அந்த எல்லை பகுதிக்குள் இந்த போராட்டமோ பேரணியோ எதுவும் நடக்கக்கூடாது, சுதந்திர தினத்துக்கு எந்த ஒரு இதுவும் நடக்கக்கூடாது, இது சுதந்திரமான நாடு என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்தை சேர்ந்த போலீசாரால் நீதிமன்ற தடை உத்தரவுகளை எடுத்து மக்களை குழப்பி, ஒவ்வொரு மக்களையும் குழப்பி ஊர் ஊராக சென்று நாங்கள் பிடித்த வாகனங்களை எல்லாம் நிறுத்தி மக்களுக்கு வீடு வீடாக ஆர்டிஎஸ் ஊடாக அறிவிச்சு ஒருத்தரும் இதுல பங்கு பெற்றக்கூடாது என்று பயங்கரமான அச்சுறுத்தலை தந்து மக்களை திசை திருப்பி எங்களை இதுதானே அந்த இலங்கையின் சுதந்திரம். எங்களோட உறவுகளை கேட்கிறது, எங்களோட உரிமைகளை கேட்கிறது, எங்களோட நிலங்களை கேட்கிறது, தமிழர்கள உரிமையை கேட்க இயலாத இந்த நாட்டில் இதுதானே சுதந்திர தினம். இன்றைக்கு எங்களை திசை திருப்பி நாங்க அங்க செய்யலாம நாங்க இந்த செங்கல் அடிக்க வந்து நாங்க என்ன பயங்கரவாதிகளா? சுதந்திரமாக எங்கட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்க முடியல, சுதந்திரமான எங்கட எங்கட நிலங்களை எங்களுக்கு தாங்கன்னு கேட்க முடியல, நாங்க சுதந்திரமாக நாங்க ஒரு இடத்துல போயிருந்து எங்களுக்காக கதைக்க முடியல. ஆனால் இலங்கையின் சுதந்திர தினமாம், இலங்கையின் சுதந்திர தினமாம் புதிய அரசாங்கம் வந்திருக்கான். புலங்க இலங்கையில அவங்களுக்கு ஒரு கால அவகாசத்தை எங்களை கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. இப்படி இப்படியான வேலைகளை தான் இலங்கை அரசாங்கம் செய்து கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி மக்கள் மண்டைகளை கழுவ பார்க்கின்றார்கள். எங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு நீதி தராமல் பௌத்த இனவாதத்தை காப்பாற்றுறதுக்கு பழைய அரசியல்வாதிகளையும் குற்றவாளிகளையும் பாதுகாக்கிறதுக்கான இப்ப புதிய அரசாங்கம் புதிய நடைமுறைகளை கொண்டு வந்து தமிழ் மக்களை ஏமாற்றி எங்களுக்கான ஒரு நீதி கிடைக்காத வண்ணம் இவ்வாறான அடாவடித்தனங்களை பண்ணி எங்களோட வீடு வீடா கேட் கேட்டா உடைச்சி வீட்டுகளுக்கு பூந்து எங்களுக்கு அந்த தடை உத்தரவை தாரத்துக்கு தேடி எங்களோட உறவினர்களை எல்லாம் துன்புறுத்தி நாங்க எங்களோட வீட்டுகள்ல இருக்க இயலாத வண்ணத்துக்கு நாங்க வேற இடத்துக்கு ஓடி ஒழிக்கிற இந்த அரசாங்கம் தானா ஒரு சுதந்திர அரசாங்கம். ஆஹ் எங்கட வீட்டுல சுதந்திரமாக இருந்து எங்கட உணர்வுகளையும் எங்கட உரிமைகளையும் கேட்க இயலாத ஒரு சூழல்ல தான் இந்த புதிய அரசாங்கமும் இருக்குது. இது நேற்று முன்தினம், நேற்றைய தினம், இன்றைய தினம், முன் நேற்றைய முன்தினம் நடந்த இந்த அரசாங்கத்தின் கெடுபிடிகள், இந்த அரசாங்கமும் ஒரு முகமூடி என்றதை அவங்களே கிழித்து காட்டியிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்களை தான் திரும்ப திரும்ப அடிக்கிறார்கள். எங்களுக்கு கேட்கிறோம் நாங்க எங்களோட உறவுகளை கையில கொடுத்த எங்களோட பிள்ளைகளை கேட்கிறோம். வீட்டில இருந்து கண்ணுக்கு முன்னுக்கு இழுத்து சென்ற எங்களோட கணவன்மார கேட்கிறோம். வாழ்க்கையை தொலைச்சி பதினஞ்சு வருஷமா தெருக்கல்ல நாங்க நிக்கிறோம். இன்றைக்கு தேடிக்கொண்டிருந்த அம்மாக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட தாய்மாரை நாங்க இன்றைக்கு இழந்து நிக்கிறோம். சாட்சியங்களை அழிக்கிறாங்க. ஆஹ் எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கல. எக்காரணம் கொண்டும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துல போய் குற்றம் குற்றவாளிகளை குற்ற போர்க்குற்றம் செய்தவர்களை நிறுத்த மாட்டோம் என்று சொல்ற இந்த புதிய அரசாங்கம் எங்களுக்கு நீதி இந்த நாட்டுக்குள்ள கிடைக்குமா? கிடைக்காது. ஆகவே இது எங்களுக்கான ஒரு நீ தீர்வு கிடைக்க வேண்டுமெண்டா சர்வதேச விசாரணை தலையீடு, சர்வதேசம் எங்களை உற்று நோக்கி எங்களுக்கான தீர்வை பெற்று தர வேண்டும் என்று இந்த இலங்கையின் சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அனுஷ்டிக்கிறோம் நாங்க. இன்றைக்காவது எங்களுடைய அடக்குமுறைகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் தமிழர்களுக்கு சுதந்திரம் இதுதானா என்ற கேள்வியோட இன்றைய இந்த ஊடக வாயிலாக உலகளாவிய ரீதியா நாங்க எடுத்து கூற இந்த அத்தனை மக்களும் அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டு இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். நன்றி.
வணக்கம். நான் திருகோணமலை மாவட்டம். இன்று தமிழருக்கான கரிநாள், இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை நாங்கள் ஒட்டுமொத்த தமிழரும் கரிநாளாக கருதுகிறோம். ஏனென்றால் ஆட்சி வருவது ஒழிய அதில் உள்ள அரசர் மாறவில்லை. ஆட்சி ஆட்சியாக இருக்குது, அரசர் மாறினாலும் தமிழருக்கான நில நிரந்தர தீர்வு எவருமே எங்களுக்கு பெற்றுத்தர. நாங்கள் இந்த அரசுகிட்ட கேட்டு கேட்டு ஏமாந்த பிறகுதான் சர்வதேசமிடம் கேட்கின்றோம். எங்களுக்கு என்ன கேட்கிறோம்? எங்களை பிள்ளைகளுக்கோ எங்களை கணவர்களோ சகோதரங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. இதைத்தான் நாங்க கேட்டு வருகிறோம். இவங்கள் கண்மூடியா இருக்கும் ப பட்சத்தில் நாங்கள் சர்வதேசமிடம் கையேந்தி எங்களை பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று கேட்கிறோம். ஆனபடியா இந்த கிளீன் ஸ்ரீலங்கா மூலமா தமிழர் ஒட்டுமொத்த தமிழர் குரவலையும் நசிக்க பார்க்கிற இந்த அனுர அரசு விரைவாக எங்களுக்கு ஒரு தீர்வை பெற்று தரணும் நாங்கள் நினைக்கிறோம். ஆனா அவருடைய இரவில் வந்து கதவை தட்டினால் தனக்கு பது ஒரு காணாம போன பிள்ளை என்ற அனுபவம் எனக்கு தெரியும். உங்களை உங்களுக்கும் அது தெரியும் என்று நாங்கள் நினைக்கிறோம். வரும்போது எங்களோட மக்களுடைய ஆதரவை எவ்வளவோ பெற்றார். அவர்களை இல்லாத பொய்களை சொல்லி அவர்களை மற்ற பக்கம் மாற்றி அவங்களை அவர் பக்கம் திரும்ப வச்சு அவரை பொய்களை கூறினார். இன்று எங்களுக்கு நாளுக்கு நாள் அச்சுறுத்ததும், இன்று நான் திருகோணமலையிலிருந்து வரும் பொழுது மூதூர் போலீசில் எங்களை நிறுத்தி எங்களை அனைவரும் இறங்க சொல்லி அவ்வளவு பேருடைய அடையாளத்தையும் அதில் பதிவு செய்து எங்களுடைய பேரை பதிவு செய்து ஒரு மணி நேரம் மினக்கெடுத்தால் எங்களை அனுப்புனாங்க. நாங்கள் எவ்வளவு துன்புறுத்தல்கள். அது மட்டும் இல்லை, நேற்று முழுவதும் சிஐடியால எங்களுக்கு பெரிய பிரச்சனை. வீடுகள்ல மட்டும் ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு அம்மா மாட்டையும் போய் அவங்கள பயம் காட்டுறது. நீங்கள் இப்படி போனா உங்களுக்கு அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்று பயம் காட்டு. ஏன் இந்த அச்சுறுத்தலை செய்தீங்க? அப்ப இதுலயே உறுதிப்படுத்துறது இலங்கை அரசாங்கத்தை எங்களை பிள்ளைகளை கடத்தி கொண்டு காணாமாக்கப்பட்டு அந்த காணாமாக்கப்பட்டவனுக்கு ஏன் விரைவாக ஒரு தீர்வை பெற இயலாது? அது அரசாங்கமா இருக்கட்டும், அரசாங்கத்துக்கு சார்பா போகிறது இந்த அரசும் என்று நாங்கள் இப்ப எண்ணிக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு உங்களுடைய பதில் எதுவுமே தேவையில்லை. எங்களுக்கு சர்வதேசம் தலையிட வேணும், சர்வதேச விசாரணை வேணும், தமிழர்களுக்கான தலை நிமிர்ந்து நாங்கள் வாழணும். எத்தனை காலமா நாங்கள் அடிமையாக இருக்கிறாரு இந்த நாட்டில்? எங்களுக்கு அடிமையா இரு இனிமேலும் இருக்கல. அரசியல் கைதியை விடுதலை செய்ய வேணும், காணாமாக்கப்பட்டவர்களோட தீர்வு வேணும், தமிழருக்கான சரியான தீர்வை பெறணும். இவங்க நாளை கடத்தி கொண்டிருக்க ஒவ்வொரு அரசையும் பின்வாங்கி அவர்களை தப்ப வைக்கிறதுக்கு முதல் உள்ள அரசும் இதே தப்ப செய்தது, இப்ப வந்த அரசும் இதே தப்ப செய்கிறது. நாங்கள் யாரிடம் வேணுக்கு உண்மையை சொல்றது? எங்களுக்கு நடந்த நீனாளிப்பையும் எங்களுக்கு நடந்த காணாமக்கப்பட்ட கொலகாரனிடம் சொல்ல போறோம். எங்களுக்கான தீர்வு சர்வதேசம் வந்தா தான் எங்களுக்கு ஒரு தீர்வை பெற்று தரலாம். நன்றி.
அது ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், எங்கள் ஈழத்தமிழ் மக்களுக்கு எழுபத்தி ஏழாவது கரிநாள். உண்மையில் இந்த இலங்கை சுதந்திரம் அடைந்ததாக எழுபத்தி ஏழு வருடங்கள் கூறப்படுகின்றது. இந்த எழுபத்தி ஏழு வருடங்களும் நாங்கள் ஒரு கரிநாளாகத்தான் தொடர்ச்சியாக நாங்கள் கடைபிடித்துக் கொண்டு வருகின்றோம். உண்மையில் ஒரு சுதந்திரமான நாளாக இருக்குமாக இருந்தால் எங்களுக்கு நடுமாட நடமாடுவதற்கு சுதந்திரம் இல்லை, பேசுவதற்கு சுதந்திரம் இல்லை, ஊடகவியலாளர்கள் ஊடகத்தில் கருத்து சொல்வதற்கு சுதந்திரம் இல்லை, வீட்டிலே இருப்பதற்கு சுதந்திரம் இல்லை. சரி, சுதந்திர நாளில் கூட நாங்கள் சுதந்திரமாக வீட்டிலே இருக்க முடியாமல் எங்களை தடை செய்கின்ற ஒரு கேவலமான ஒரு அரசாங்கமாக இந்த அனுரா அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. கடந்த ஆட்சியிலே இருந்த ஏ ஆர் ஜெயவர்த்தனாவாக இருக்கலாம், ஆர் பிரேமதாசாவாக இருக்கலாம், சந்திரிகா குமார துங்காவாக இருக்கலாம், அல்லது மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது மைத்ரிபால சிறிசேனாவாக இருக்கலாம். இப்பொழுது இருக்கின்ற அனுரா திசாநாயக்கா வரையும் அதே நிலைமைதான் தமிழ் மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அவர் அழகாக பேசுகின்றார். யாழ் மாவட்டத்துக்கு சென்றவர் ஒரு நாடு ஒரு தேசத்துக்குள் ஏதோ செய்வோம் என்று கூறுகின்றார். ஆனால் அவர்களின் பேச்சிலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, கடந்த எழுபது வருடங்களாக இலங்கையிலே மக்கள் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், ஒரு அரசியல் தீர்வுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள், இணைந்த வடகிழக்கில் நிரந்தர அரசியல் தீர்வு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கூட அந்த இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி கூட கூற முடியாமல் மௌனமாக வேறு விடயங்களிலே பொருளாதாரத்தையும் ஊழலையும் பற்றி கதைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பொருளாதாரமும் ஊழலும் ஏன் வந்தது என்றால் ஈழத்தமிழருக்கான நிரந்தர அரசியல் தீர்வு வழங்கவில்லை என்ற ஒரு எண்ணப்பாடு அவருக்கு இல்லாமல் இருக்கின்றது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஜேவிபி மூலம் புரட்சியிலே ஆட்சியை கைப்பற்ற வந்தவர்கள் இப்பொழுது ஜனநாயக ரீதியாக ஆட்சியை கைப்பற்றியிருக்கின்றார்கள். ஆகவே எங்களின் துன்ப துயரங்களை அவர்கள் உணர வேண்டும். உணராமல் இவ்வாறு தொடர்ந்து அவர் செய்வோமாக இருந்தால் தொடர்ச்சியாக நாங்கள் கரிநாளாக அனுஷ்டிக்கதை தவிர்க்க முடியாது. சகல போராட்டங்களையும் நாங்கள் இந்த மண்ணிலே நாங்கள் எந்த எத்தனை தடை வந்தாலும் நாங்கள் நடத்தாமல் விடமாட்டோம். ஆகவே எங்கள் மக்களுக்கான தீர்வை இனியாவது இந்த அரசாங்கம் தர வேண்டும் என்பது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், நாங்கள் இந்த இலங்கை அரசாங்கத்தை நம்பவில்லை என்பதற்காகத்தான் சர்வதேச ரீதியிலே நீதி வேண்டும் என்று கேட்கின்றோம். சர்வதேசமும் வாயை பற்றி கொண்டிருக்கின்றதை தவிர அவர்களும் வெளிப்படையாக எந்த ஒரு அழுத்தத்தையும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு கொடுக்கவில்லை, இந்திய அரசாங்கமும் கொடுக்கவில்லை. ஆகவே நாங்கள் கேட்பதெல்லாம் எங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி வேண்டும், அவர்களுக்கான சர்வதேச விசாரணை வேண்டும், ஒரு இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு வேண்டும். அதுவரையும் எங்கள் போராட்டம் தொடரும். இன்றைய கரிநாளையில் அந்த செய்தியைத்தான் நாங்கள் கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வடக்கு கிழக்கு எட்டு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளரும் அம்பாறை மாவட்ட தலைவியும். இன்று இலங்கை எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை இன்று அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் எழுபத்தி ஏழுக்கு மேற்பட்ட வருஷம் கூட நாங்கள் இன்று துன்பத்தை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு கருப்பு நாளாக வடக்கு கிழக்கில் எட்டு மாவட்டங்களும் எட்டு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்களும் இன்று கருப்பு நாளாகத்தான் இதை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அறிக்கையை நாங்கள் இன்று சர்வதேச ஜெனிவா முன்றல் மனித உரிமை பேரவைக்கு அனுப்பப்பட்ட அறிக்கை. இந்த அறிக்கையை நான் இன்று ஊடக வாயிலாக எல்லோருக்கும் அறிய தருகின்றேன். இலங்கைக்கு சுதந்திர நாள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள். இலங்கைக்கு சுதந்திர நாள் தமிழர்களுக்கு இன்று கரிநாள். இலங்கை சுதந்திர தினமான பிப்ரவரி நாலாம் தேதி தமிழ் தேசத்தின் கரிநாள் என நாம் பிரகடனப்படுத்தியுள்ளோம். இத்தீவில் வடக்கு கிழக்கை தாயமாக கொண்ட தமிழ் தேசத்தை ஆக்கிரமித்திருந்த ஆங்கிலேயர் தாம் கொண்டிருந்த ஆக்கிரமிப்பு மேலாதிக்கத்தை இத்தீவின் பௌத்த சிங்கள தேசத்திடம் தாரை வார்த்த நாளே கரிநாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்ட நாளில் இருந்து தமிழர்கள் தமது வாழ்வாதாரங்களை ஒவ்வொரு துறையிலும் இழக்க தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட தனி சிங்கள சட்டம் மூலம் நமது மொழி பண்பாட்டு படுகொலையின் தொடக்கமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அதன் பின்னரும் நடைபெற்ற திட்டமிடப்பட்ட இனக்கலவரமும் இனப்படுகொலையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலும் அதன் பின்பும் தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக தரப்படுத்தலின் ஊடக தமிழர்கள் பல்கலை கல்வியை பெறுவது தடுக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு கொண்டு வரப்பட்ட குடியரசு ஜாப்பின் மூலம் இலங்கை ஒரு பௌத்த சிங்கள நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கை ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனா தலைமையிலான சிங்கள அரசின் அமைச்சர்களான காமினி திசநாயக்கா, சிறில் மதியு முதலியோர் தலைமையிலான குழுவினரும் அவர்களுடன் இராணுவமும் போலீசும் முன்னின்று யாழ்ப்பாண பொது நூலகத்தை எரித்தமை இன்னும் ஒரு இன அழிப்புக்கு உச்சத்தை காட்டியது. இலங்கையை ஆண்டு வந்த பல்வேறு சிங்கள அதிபர்களால் தொடர்ந்து பல்வேறுபட்ட வழிகளில் திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற இனப்படுகொலைகளின் நாகர்கோவில் விமான குண்டு தாக்குதல், நவாலி செயின்ட் பீட்டர் தேவாலய தாக்குதல், செம்மணி புதைகுழிகள் போன்ற நூற்றுக்கணக்கான இனப்படுகொலைகளை தொடர்ச்சியான இனப்படுகொலைகளின் சாட்சியாக பகிரும். அதேபோல் கடந்த சில தசாப்தங்களாக சிங்கள இராணுவத்தால் தொடர்ந்து நடத்தப்பட்ட கொலை, கற்பழிப்பு, சித்திரவதை, வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் ஆகியவும் ஓர் சாதாரண நாளாந்த நிகழ்வுகளாயின. இப்படியே இன்னும் பட்டியல் நீண்டு சென்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளி வாய்க்கால் பேரவலம் வரை நிகழ்ந்தது. இன்று வரை எந்த நீதியுமின்றி உள்நாட்டு உள்நாட்டு பொடுமுறையால் திட்டமிடப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்காமல் சர்வதேசத்தை நீதி பொறிமுறையை வேண்டி நாம் இன்று போராடி கொண்டிருக்கின்றோம். இக்கரிநாளில் பின்வரும் விடயங்களை நாம் வலியுறுத்துகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். பௌத்த மயமாக்கலை உடனே நிறுத்த வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும். தாயக வளத்தை அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்திலிருந்து ராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும். தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும். சிவில் செயற்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும். ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவது உடனே நிறுத்தப்பட வேண்டும். எமது நிலம் எமக்கு வேண்டும். தாயகம், தேசியம், அரசியல் சுய நிர்ணயம் என்பன எமது உரிமைகள். அவற்றை உடனடியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். வடக்கும் கிழக்கும் தமிழர்கள் தாயகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும். சர்வதேசம் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை அங்கீகரிக்க வேண்டும். எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க சர்வதேச நியமங்களை அமைய எமது தாயக பிரதேசத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்துமாறு சர்வதேசத்தை கோருகின்றோம். இப்போது பொறுப்பேற்று இருக்கின்ற அரசு கிளீன் ஸ்ரீலங்கா என கூறிக்கொண்டு எமது நிரந்தர அரசியல் தீர்வை தருவதில் எந்த அக்கறையும் காட்டாது இருந்து கொண்டு அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் அரசை மேலும் மேலும் பலப்படுத்துவதில் இலக்காக இருப்பதுடன் எமது நிரந்தர அரசியல் தீர்வை தராது இருந்து கொண்டு ஒற்றை ஆட்சியை பலப்படுத்துவதிலே கிளீனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களிடமிருந்து எந்த நீதியையும் நிரந்தர அரசியல் தீர்வும் கிடைக்காது. சர்வதேச தலையிட்டு மேற்கூறப்பட்ட பதினாலு விடயங்களையும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என இக்கரிநாளில் பிரகடனப்படுத்துகின்றோம். நன்றி. இது வடக்கு கிழக்கு மாவட்ட தலைவி உதயச்சந்திராவும் வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் தம்பிராச செல்வராணியும் இதில் கைச்சாத்திட்டு இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஏழாவது சுதந்திர தினம் என்று இன்று அனுஷ்டானம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தென்பகுதியில் கொண்டாட்டம் நடைபெறுகின்றது, வடக்கு கிழக்கில் திண்டாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரிய வேண்டும், யுத்தம் முடிவுற்று பதினைந்து ஆண்டுகள் பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. எங்களுடைய சகோதர சகோதரிகள் காணாமலாக்கப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக அறவழியில் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அறவழி போராட்டம் கூட அங்கீகரிக்கப்படாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. காணாமல் ஆக்கப்பட்ட கணவர்கள், பிள்ளைகள் அல்லது தங்களுடைய மனைவிகள், தாய் தந்தை என்று அவர்கள் பலரையும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் காலம் கழிகின்றதே ஒழிய எந்த ஒரு தீர்வும் கிடைப்பதாக இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி இறுதி யுத்தத்தின் போது நடைபெற்ற அந்த அழிப்பின் காரணமாக ஏற்பட்ட உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். உண்மைகள் கண்டறியப்பட்டால் அதற்கு நீதி பரிகாரம் வழங்கப்பட வேண்டும். அதேவேளை மீண்டும் இந்த அழிப்புகள் ஏற்படாமல் நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு நியாயமாக காணப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அந்த கருத்துக்கள் எல்லாம் செவிடன் காதில் ஊதிய சங்கு போன்று இவர்களுக்கு காதில் விழுவதாக தெரியவில்லை. எனவே தெருக்களில் நின்று போராடுகின்ற எங்கள் உறவுகள் தங்களுடைய சாட்சியங்களை கூட காலத்தில் காரணமாக அவர்கள் கால கரைப்பு காரணமாக அவர்கள் மறைந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே படிப்படியாக சாட்சியங்கள் அழிக்கப்படுகின்ற அல்லது அழிகின்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவே இந்த அரசாங்கம் எங்களுக்கு பச்சை கட்சி ஆட்சி செய்தது எதுவும் கிடைக்கவில்லை, நீல கட்சி ஆட்சி செய்தது எதுவும் கிடைக்கவில்லை, இப்போது சிவப்பு கட்சி ஆட்சி செய்கின்றது. இந்த ஆட்சியிலும் கூட நாங்கள் சுதந்திர தினத்தில் எங்களது மன அழுத்தத்தை அல்லது மனதில் இருக்கின்ற உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கின்றோம். எங்களுக்கு உண்மையில் நீதிமன்ற உத்தரவு மட்டக்களப்பு நியாயாதிக்க எல்லைக்குள் நாங்கள் செய்யக்கூடாது என்ற அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன் காரணமாக நாங்கள் மட்டக்களப்பில் வாழ்ந்தும் அந்த இடத்தை விட்டகன்று அந்த நியாயாதிக்க எல்லைக்கு அப்பால் நின்று நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இது விளையாட்டு அல்ல அல்லது வினோதமான செயற்பாடு அல்ல. அழிக்கப்பட்ட அல்லது கடத்தப்பட்ட, காணாமலாக்கப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடுகின்ற உயிரோட்டமான பயணமாக இது இருக்கின்றது. இதன் உண்மைகளை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உள்நாட்டு விசாரணை, உள்நாட்டு பொறிமுறை என்று நீண்ட காலமாக ஏமாற்றி வந்திருக்கின்றீர்கள். காணாமலாக்கப்பட்ட அலுவலகம் என்று ஏமாற்றி வந்திருக்கின்றீர்கள். எல்லாம் ஏமாற்று வித்தைகளாக இருக்கின்றனவே ஒழிய தமிழ் மக்களுக்குரிய உரிமைகளை அல்லது பரிகார நீதியை வழங்குகின்ற செயற்பாடுகள் எதுவும் நடக்கவில்லை. எனவே இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் சொல்லுகின்ற விடயம், பச்சை கட்சி போன்று நீல கட்சி போன்று நீங்களும் மாறிவிடக்கூடாது. இந்த இழக்கப்பட்ட மக்களுக்கான அல்லது கடத்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும், அவர்களுடைய நீதி கிடைக்க வேண்டும். அதேவேளை நீங்களும் ஒரு காலத்தில் ஆயுதம் தூக்கி போராடியவர்கள். எழுபத்தி ஓராம் ஆண்டில் ஒரு புரட்சி நடத்தினீர்கள், எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளில் இரண்டாவது புரட்சியை செய்தீர்கள். இந்த ரெண்டு புரட்சியின் போதும் இந்த அரசாங்கம் எவ்வளவு கொடூரமாக நடந்து கொண்டது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு அப்படி நடந்தவர்கள் எங்களுக்கு இதைவிட பல மடங்கு கொடூரமாக நடந்திருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டம் என்கின்ற மிக மோசமான மனித குலத்திற்கு அவமானத்தை ஏற்படுத்துகின்ற இந்த சட்டத்தை வைத்துக் கொண்டு எமது மக்கள் அடக்கி ஒடுக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆரம்பிக்கப்பட்ட இன அழிப்பு என்பது இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவாக மொத்தமான அழிப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த நிலையில் நீதி கிடைக்கவில்லை. இந்த வேலைகளை செய்தவர்கள் தண்டிக்கப்படவில்லை. குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற நாடாக இல்லாமல் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வழங்குகின்ற நாடாக இது மாற வேண்டும். அவ்வாறு மாறினால்தான் இந்த நாட்டில் சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்க முடியும். தமிழ் மக்களுக்கான சுதந்திரம் என்பது வெற்றி பேச்சாக இருக்கின்றதை ஒழிய எந்த வகையிலும் அது நியாயமான நிதானமான ஒரு சிந்தனையாக இல்லை என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்வதோடு, எழுபத்தி ஏழு ஆண்டுகள் நாங்கள் கரி நாட்களை அனுபவித்திருக்கின்றோம். ஆகவே இனிமேலாவது இந்த சுதந்திரத்தை பெறுவதற்கு இடதுசாரி சிந்தனையுள்ள இந்த தேசிய மக்கள் சக்தியினர் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். நீங்களும் கடத்தியவர்கள், காணாமல் ஆக்கியவர்கள் இராணுவம் சார்ந்தவர்களாக இருக்கின்றபடியால் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தால் உங்களிடமும் நாங்கள் நீதியை எதிர்பார்க்க முடியாது என்பதை கூறி இன்று நடு வீதியாக நாங்கள் நடந்து வந்து இந்த பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால் மன்றாடி தேங்காய் உடைத்து எமது மக்களுக்கான நீதியினை கேட்கின்றோம். அந்த நீதி கிடைக்க வேண்டும் என்று கடவுளையும் பிரார்த்தித்து உங்களுக்கும் சர்வதேசத்திற்கும் பகிரங்கமான ஒரு வேண்டுகோளை விடுத்து, கோரிக்கையை விடுத்து, இன்றைய நாளில் நாங்கள் படுகின்ற வேதனை அல்லது கடந்து வந்த காலங்களில் நடந்த வேதனைகளையும் சமர்ப்பித்து எனது இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.